குருவே சரணம் சரணம்.
வணக்கம் சிவகுமார் சார். உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலடா பரதேசி நாயேன்னு நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்னை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறது இல்லை. எனக்கு என்ன பிடிக்கணும் அவ்வளோதான். யாருக்கு என்ன பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வாழ்ந்த பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி பிடிக்கணும் நாளைக்கு பிடிக்காமல் போயிடும். எனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதான் முக்கியம். எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, நான் என் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் உங்களுக்கு பிடிச்சா என்ன, பிடிக்காட்டி என்ன, நான் வந்து உங்களோட வாழ போகிறேன்னா இல்லை உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, இல்லை உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, இல்லை உங்கள் பொண்டாட்டிக்கு பிடிக்குதா இல்லையாங்கிறத பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறதான் மேட்ருங்க. எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, நான் என் கூட சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அடுத்தவனுக்கு பிடிக்குதா இல்லையாங்கிறத பற்றி நான் கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? நீங்களும் பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம், விட்டுருங்க. ரெண்டாவது, நல்ல வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கீங்க. பரதேசி நாயங்கிறது நம்ம தமிழ் மொழியில் வந்து ஒரு அற்புதமான வார்த்தை. தமிழில் கெட்ட வார்த்தைகளே கிடையாது. கெட்ட வார்த்தைகள் அத்தனையுமே ஆன்மீகம் கலந்து தான் இருக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் அகத்தியராலையும் மு முருகனாலையும் உருவாக்கப்பட்டவை. பரதேசி அப்படின்னம்னா பரத்தை தேசமாக கொண்டவன் அர்த்தம். பர பறந்து விரிந்து இருக்கிற இந்த உலகம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக எனக்கு சொந்தம் அப்படின்னு எவன் தெரிகிறானோ, இந்த வீடு எனக்கு சொந்தம் இது சொந்தம் அப்படின்னு இல்லை, பறந்து விரிஞ்சிருக்க இந்த உலகம் ஃபுல்லாக என்னோடது, அது எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி உலகம் ஃபுல்லாக தெரிவான், ஊர் ஃபுல்லாக தெரிவான். அந்த மாதிரி பறந்து விரிந்த தேசத்தை சுற்றி கொண்டு இருப்போம். எப்படி சுற்றும் நாய் பார்த்தீங்களா, சுற்றும் பார்த்துருக்கீங்களா? நாக்கை தொங்க போட்டு எங்கே வேணாலும் போகும். அதுக்குன்னு ஒரு சொந்தமான இடம் இருக்காது. நாய்க்கு வேலையில் நிற்க நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது பாட்டு தொங்க போட்டு இங்கே போவோம் அங்கே போவோம், எதுக்கு போகணும்னு தெரிய ஓடிட்டு கிடக்கும். அதனால் வந்து அந்த நாயோட கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. இந்த பரத்தை தேசமாக கொண்ட ஒருவன் நாய் போல சுற்றி கொண்டிருக்கிறான். எதற்காக? அந்த இரையை அடைவதற்காக. அதனால் அவன் பரதேசி நாயே என்று கூறப்பட்டான். உங்களை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தையாக இருக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மேன்மையான வார்த்தை இது. நான் அற்புதமான ஒரு வார்த்தையை நீ சொல்லியிருக்கிறீங்க. இந்த பரத்தை தேசமாக கொண்டவன் நாய் போல சுற்றி கொண்டிருக்கிறான் அப்படின்னு என்னை பாராட்டினதாக நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.